ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இன்று இப்பொழுது எனதிந்த அதிர்ஷ்ட வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் பிராப்தத்தை அடைந்திருக்கிறாயல்லவா? நீதான் என் அதிர்ஷ்டசாலி பிள்ளை. ஆம் தங்கமே, இனி வரும் நாட்கள் உனக்கு அதிர்ஷ்ட நாளாக மாறும். இன்றிரவு முடிவிற்குள் ஒரு அதிர்ஷ்டமான செய்தி, நீ எதிர்பார்த்து காத்திருந்த செய்தி நிச்சயம் உன்னை தேடி வர செய்கிறேன். இந்த நாளில் என் வாக்கு பொய்க்காது, நம்பி கேள். நிச்சயமாக நல்லதை நான் நடத்தி காட்டுகிறேன். உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் துயர்களை எல்லாம் சொல்லி, உனக்கு இனி உன் வாழ்வில் என்ன வேண்டும் என்பதையும் சொல்லி என்னிடம் தெளிவாக வேண்டுதல் வைத்து விட்டாய். உன் வேண்டுதல்களுக்கான பதில்களை நான் தருகிறேன், கேள். உன் வாழ்க்கையில் நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்று உனக்கு தெரியுமா? இந்த வாழ்க்கையில் உன்னை ஏணி போல் படிப்படியாய் உயர்த்த எல்லா சூழ்நிலைகளையும் சரி செய்து கொண்டு வருகின்றேன். நீ இப்பொழுது 2 படிகள் தான் ஏறியுள்ளாய். இன்னும் மேலே மேலே ஏற நிறைய படிகளும் நிறைய கால கட்டங்களும் இருக்கின்றன. எதுவும் இங்கு முடிந்து போகவில்லை. சந்தோஷங்கள், சுப நிகழ்வுகள், ஆசீர்வாதங்கள் என்று எல்லாமே இனிதான் உன் வாழ்வில் ஆரம்பமாக போகிறது. இனி உன் வாழ்வில் பல திருப்பங்களையும் பல கால கட்டங்களையும் நீ காணப்போகிறாய். அவற்றையெல்லாம் நீ தாண்டிதான் வர வேண்டும். ஒரு விஷயத்தில் நீ முன்னேறுகிறாய் என்றால் அதில் மேலும் நீ என்ன செய்யலாம் என்றுதான் யோசிக்க வேண்டுமே தவிர, நடந்து முடிந்தவற்றையும் தவறாக நடந்தவற்றையும் எவ்வாறு சரி செய்யலாம் என்றெல்லாம் யோசித்து கொண்டு இருக்காதே. நிச்சயமாக உன் குழப்பங்களும் கேள்விகளும் என்று எல்லாவற்றிற்கும் ஒரு நாள் ஒரு பதிலை கொடுப்பேன். உனக்கான ஒரு நல்ல வழியை நான் காட்டுவேன். சர்வ நிச்சயமாக நீ உயரதான் போகிறாய். ஏன் எனக்கு இத்தனை கஷ்டங்கள் என்று கேட்கிறாயல்லவா? நீ வைரக்கல் பிள்ளையே, உன்னை சரியான வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளி போல் வீசவே உனக்கு இவற்றையெல்லாம் செய்து வருகிறேன்.
நீ இந்த சிவனின் உயிர் பிள்ளை. அதனால்தான் கூறுகிறேன், நீ எதற்கும் அஞ்சாதே. எப்பொழுது நீ சிவனே என்று அழைத்து என் ஆலயத்தில் உன் காலடியை வைத்து விட்டாயோ அப்பொழுதே உன் கர்ம வினைகள் கரையும் காலம் வந்துவிட்டது. உனக்கான அதிர்ஷ்ட காலங்கள் கைகோர்த்து விட்டது. எல்லாமும் இப்பொழுது சரியாக தான் போய்கொண்டிருக்கிறது. எதை பற்றியும் நீ கவலைப்பட வேண்டாம். இந்த நாள் சர்வ நிச்சயமாக உனக்கானதுதான். நம்பிக்கையோடு இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.